எதுக்காகவும் இயேசுவை இழந்துடக்கூடாது. இயேசுக்காக எதை ஒன்றா இழக்கலாம். அப்போ இன்னைக்கு அவன் நெருக்கப்பட்டிருக்கிறான், ஒன்றும் இல்லாமல் இருக்கிறான். சின்ன காரியத்துக்கு கோச்சுன்னு போறான், சின்ன காரியத்துக்கு வெளில போட்டு. ஏமா உன் பொண்ணு சர்ச்சுக்கு வரல? ஆண்டவர் மேலே கோபமாகுது பாஸ்டர். என்ன கோபமா? 34,000 ஃபோனை திருடின்னு போயிட்டாங்க, அதனால என் பொண்ணு இன்னைக்கு ஆண்டவர் கூட கோவப்பட்டு சபைக்கே வரமாட்டேன்னு தான். கடவுளுக்கு என்ன நஷ்டமா? நீ வரலன்னு வயிற்றுல வாயிலாச்சுன்னா ஐயோ என் புள்ள வரலன்னு வர. நீ இல்லைன்னா 1000 இடம் வந்தாங்க, அந்த இடத்துல 1000 பேர் முளைப்பாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சின்ன காரியத்துக்காக உதாசீனப்படுத்திட்டு தள்ளி விட்டு போயிட்டு. அல்லேலூயா. இல்லைங்க, அவர் ரட்சிக்கப்படல, ஆனால் நான் கண்டிப்பாக லவ் பண்ணின்னுக்கிறேன், கல்யாணம் பண்ணி அவரை என் பக்கமாக இழுத்துருவேன், மண்ணாங்கட்டி கூட இழுக்க மாட்டேன், நீ கீழே விழுந்து போயிடுவேன். அல்லேலூயா. நீ பக்திமானா இருந்தது பிரயோஜனம்.